ஏழாவது மண்டலுடைய பூச்சித்தடுப்பு பணியாளர் சங்கத்தினுடைய தலைவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் சுமார் எட்டாயிரம் பணியாளர்கள் தூய்மை பணி மற்றும் சுகாதார பணி அந்த மாதிரி வந்து பலகட்ட தொழிலாளர்கள் வந்து என்யூஎல்எம்ல பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஊதியம் தான் கொடுக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட்சியாளர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்த சம்பளமாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கம் அறிவிக்கிற சம்பளமாக இருக்கட்டும், இது எதுவுமே வந்து முழுமையாக வந்து மக்கள் பணியாளருக்கு வந்து சேர மாட்டேது, தொழிலாளருக்கு சேர மாட்டேது. அதே மாதிரி ஒன்று ஒன்று போராடி பெற வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு வந்து நிலவிட்டு இருக்கு. இது வந்து சமீப காலங்களில் அப்படியே போயிட்டு இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்டியூசின்ற எங்களுடைய சங்கத்தில் இணைஞ்சு பலகட்ட போராட்டங்களுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பஞ்சப்படியாக இன்றைக்கி வந்து விதி அறுபத்தி ரெண்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வந்து சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சென்னை மாநகராட்சி அது கொடுக்க தயங்குது. நாங்களும் பல கட்டமாக நாங்கள் வந்து அமைதியான வழியில் வந்து நாங்கள் வந்து லெட்டர் அமைச்சு பார்த்தோம். இப்போ அவங்கள வந்து கமிஷனருக்கு லெட்டர் அமைச்சு பார்த்தோம். அது இல்லாமல் வந்து கே சட்ட ரீதியாகவும் கேட்டோம். ஆனால் மாநகராட்சி வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்க மாட்டுது. இதுக்கும் நாங்கள் போராட ஒரு சூழல் வந்து நான் சென்னை மாநகராட்சி அரசும் வந்து எங்களை அந்த வழிக்கு கொண்டு போகிற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா சம்பளம்ன்றது வந்து தூய்மை பணியாளருக்கும் பூச்சித்தடுப்பு பணியாளர், சென்னை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் இந்த எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபான்ற அந்த தினக்கூலியானது எல்லாரையும் போய் சேர வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில் அடித்தட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள். சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா மண்டலங்களையும் தனியார் மயப்படுத்துவதற்கான ஒரு சூழலில் இன்னைக்கு வந்து இறங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மண்டலங்கள்லாம் வந்து இப்போ ஒப்புதல் கேட்டிருக்காங்க அரசிடம். ஒப்புதல் வழங்கப்பட்டுச்சுன்னா அவங்களும் தனியார் மயமாக்கப்படுவார்கள் என்பதை வந்து நான் இந்த வழியில் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அந்த அந்த மாதிரி எந்த ஒரு தனியார் மயத்தையும் உள்ளே வரவிடக்கூடாது. ஏன்னா கொரோனா காலம் முதல் கொண்டு இயற்கை பேரிடர் முதல் கொண்டு உலக பேரிடர் முதல் கொண்டு எல்லாத்திலும் தன் உயிரை துச்சமாக வைத்து பணியாற்றியவர்கள் இங்கே சென்னை மாநகராட்சியில் எண்ணி வெல்லும் தொழிலாளர்கள் மட்டும்தான். ஆனால் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சென்னை மாநகராட்சியும் அரசும் இன்னைக்கு துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய சங்கம் சார்பாக எல்லா கட்டமாக போராட்ட வழியாக நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை சொல்கிறோம். ஆனால் அரசு அதை ஏற்கிறதுக்கு தயங்குது. ஆனால் கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லா பணிகளையும் மேற்கொண்டோம். எங்கள் உயிரை பணியை வச்சு ஒரு ஒரு உற்றார் உறவினர் உறவினர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பெற்றோராக இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளாக இருக்கட்டும், யாரும் கிட்ட வராத சூழலில் இன்னைக்கு முழுக்க முழுக்க நாங்கள் தான் அந்த பணிகளை செய்யப்பட்டு செய்யப்பட்டு செஞ்சோம். அதுக்கு வந்து அரசு சார்ந்து எங்களுக்கு வந்து பாராட்டுகள், பூமழைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் கேட்கறது அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும். எங்களோட வாழ்க்கையிலேயும் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் வரணும். அதனால பணி நிரந்தரம் வேணும். அது இல்லாமல் இப்போ வந்து எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபான்ற அரசாணை வந்து அறுபத்தி ரெண்டு அரசாணை வந்து படி சென்னை மாநகராட்சி உடனே வந்து அந்த சம்பளத்தை இந்த என்யூஎல்எம் பிரிவு தொழிலாளருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அது வந்து நாங்கள் வந்து கோரிக்கையாக வச்சு இன்றைக்கி எங்களுடைய மாநில தலைவர் கு பாரதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து உண்ணாநிலை போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு காலையில் தொடங்கி சிறப்பான முறையில் வந்து போயிட்டு இருக்கு. அதனால வெகு விரைவாக அரசு எங்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கான ஒரு சுமூகமான ஒரு தீர்வை வந்து காண வேண்டும் என்பதை இந்த வேளையில தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். இதற்கு இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு தொழிலாளர் மட்டுமின்றி பொதுமக்களும் எங்களுக்கு வந்து ஆதரவு சப்போர்ட் பண்ணணுன்றதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி தோழர்களே.